எங்கு பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத கொடுமை நிகழ்வு நடைபெறுகிற இந்த நேரத்தில் பெண்கள் பாதுகாப்பை போற்றுகிற வகையில், பெண்கள் பாதுகாப்பை நாடெங்கும் நிலைநாட்ட வேண்டும் என்ற வகையிலேயும் இன்று பெண்களுக்கான இந்த மாநாடு. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் நல்லா படிக்கிறாங்க, அது மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் பெண்களுக்குரிய வேலை வாய்ப்பு கிடைக்கல, அது மிகப்பெரிய வேதனையாகவும் இருக்குது. அதனால் பெண்கள் தான் குடும்ப தலைவிகள், அந்த குடும்பம் தான் பெண்கள் நடத்துகிறவங்க. அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பெண்களை அழைத்து, குறிப்பாக இளம் பெண்களை, படித்த பெண்களை அழைத்து மருத்துவரையா அவர்கள் இந்த மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் குறைந்தபட்சம் ஒரு 3 லட்சம் பெண்கள், அதுக்கு மேலே வருவாங்கன்னு தான் எதிர்பார்க்குறோம். அந்த மாநாடு மிக சிறப்பாக நடைபெறுகிற மாநாடை திட்டமிட்டு நடத்துகிறோம். இதுக்கு முழுக்க முழுக்க மருத்துவரையா தலைமையில், மருத்துவரையாவினுடைய வழிகாட்டுதலோடு நடைபெறுகிற மாநாடு.
சார், இந்த மாநாட்டுக்கு அன்புமணி அவர்கள்.
இந்த மாநாட்டுக்கு எங்கள் சென்னையை மருத்துவர் அன்புமணி வருவார் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கட்டாயம் வரக்கூடிய சூழல் வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. நாங்கள் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறோம்.